கோவையில் ஸ்பேஸ் ஒன் தன் விரிவாக்கத்தை மேம்படுத்தி அதிகரித்து வரும் பணி விட தேவையை பூர்த்தி செய்கிறது கேரளாவை தலைமையமாக கொண்ட ஸ்பேஸ் ஒன் தென்னிந்தியாவின் முன்னணி கோ ஒர்க்கிங் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ் நிறுவனமாக திகழ்கிறது வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய வணிக நகரமான கோவையில் தனது புதிய மையத்தை தொடங்கி விரிவுபடுத்தியுள்ளது நகரின் மிக முக்கிய வர்த்தக சாலைகளில் தன்னுடைய மையத்தை நிறுவியுள்ள ஸ்பேஸ் ஒன் நிறுவனங்கள் எளிமையான அணுகுமுறையை பெறுவதற்கு உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது ஸ்பேஸ் ஒன் தகவல் தொழில்நுட்பம் பிபிஓ மெடிக்கல் கோடிங் மீடியா பின்டெக் உள்ளிட்ட பல்வேறு வேகமாக வளர்ந்து வரும் துறைகளுக்கான நிறுவனங்களுக்கு முழுமையான முன்னூற்றி அறுபது டிகிரி பணி நிற வசதிகளை வழங்குகிறது இது தற்போது கோயம்புத்தூரில் தொடங்கியுள்ள புதிய மையத்தில் முழுமையாக மேலாண்மை செய்யப்பட்ட டியூக்கள் தனிப்பட்ட கேபின்கள் மற்றும் நிறுவன தேவைகளுக்கு ஏற்ப விரிவாக்கக்கூடிய என்டர்பிரைஸ் தளங்கள் ஆகியவை அவினாசி ரோடு காமராஜர் ரோடு போன்ற முக்கிய வர்த்தக பகுதிகளில் அமைந்துள்ளன ஒரு இருக்கை முதல் ஆயிரம் இருக்கைகள் வரை தொடங்கும் இப்பணியிடங்களில் அதிவேக வைஃபை இருபத்தி நாலு இன்டு செவன் பாதுகாப்பு அணுகள் என்டர்பிரைஸ் தரம் கொண்ட மீட்டிங் ரூம்கள் ஹவுஸ் கீப்பிங் மற்றும் கஃபை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன நவீன வடிவமைப்புகள் உடல்நலனை கருத்தில் கொண்டு திறம்பட செயல்பட உதவும் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன ஸ்டார்ட் அப்கள் நிறுவனங்கள் ஐடி நிறுவனங்கள் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் அதிக செயல்பாட்டை காணும் நிலையில் நிகழ்வான மற்றும் முழுமையான சேவை செய்யப்பட்ட பணியிடங்களுக்கான தேவையும் வேகமாக உயர்ந்து வருகிறது அவிநாசி ரோடு போன்ற வளர்ச்சியடைந்த மக்கள் நடமாட்டம் அதிகமான சாலைகளில் தனது புதிய மையத்தை அமைப்பதன் மூலம் கோயம்புத்தூரின் வேகமான வர்த்தக விரிவாக்கத்திற்கும் உருவாகி வரும் தொழில் முனைவோர் சூழலுக்கும் ஸ்பேஸ் ஒன் தன்னை இணைத்துக் கொள்கிறது குறிப்பாக எஸ்எம்இ குழுக்கள் மற்றும் என்டர்பிரைஸ் செய்முறை அலுவலக குழுக்கள் தாங்கள் இரு திறம்படவும் விரைவாகவும் உருவாக்க உதவும் அளவுகோல் மாறக்கூடிய பணியிடங்களை வழங்குவதே நிறுவனத்தின் நோக்கமாகும் ஆகியோரால் இணைந்து நிறுவப்பட்ட நிறுவப்பட்டில் உயர்தர தொழில்நுட்பம் சார்ந்த பணியிடங்களை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றும் கனவை கொண்டுள்ளது வளர்ச்சியை நோக்கி செயல்படும் நிறுவனங்களுக்கு மாற்றத்திற்கு ஏற்ப தழுவக்கூடிய ஆபீஸ் மாடல்கள் வலுவான சமூக வலை அமைப்புகள் மற்றும் நவீன முக்கிய இடங்களில் அமைந்த சூழல்களை வழங்குவதே இவர்களின் நோக்கமாகும் thank mm -hmm. you